அகல் நிலம் வெரு உற நிழல் ஏந்து மர இறை வெரு உற வெயில் காலும் பகல் மதி வெரு உற இவை கொவ்வும் பனிகளும் வெரு உற அகில் அகல் தெற்கின் புகர் மலை உற வெரு உற வடு தண்ட புரவலன் வெரு உற வரு செம்கண் நகை மதி புரை ஈரவன் மாட மகர் எதிர் குடவையின் எறும் வரும் எல்லை கண்டவர் கடிநகர் கடிது ஓடி கௌரியன் அடிதொழுது அடிகேல் அம் கொண்டல் கண் வளர் மதில் வளை கூடல் குடவையின் ஒரு பெரு விடநாகம் அண்டமும் அகிலமும் உருவாயிட்டு அயிர வருவதை என நீள்வாய் விண்டு கொண்டு அணைவதை கெடு எனலோடும் விருவலன் மதிகுல மரபீரன் மற்று இது முன் மதகரி விட்டோர் வரவிட வருவதை என எண்ணம் உற்று இது அணையும் விடத்தற்கு எம்புடையவர் விடையவர் விடையவர் விடநாகம் சுற்றிய சடையினர் உளர் என சுரர் உலகு இலி சுடர் என நிற்கும் கல்தளி இடை உரை இறை முன்போய் கனைகழல் அடி தொழுது அறை கிட்பான வழி வழி அடிமை செய்து ஒருபோது மரவலன் வழிபடும் அடியேனின் மொழி வழி முறை செய்து வருவேன் இது முது நகர் அடையவும் அமன் ஈசர் அழிவது கருதினர் விடுநாகம் அடைவது அருள்வழி அதன் ஆவி கழிவது கருதிய அடியேனே கருணை செய்து அருளியது கடன் என்றான் அனுமதி கொடிதொழுது இறை பாத மகமதி கொடுபுறன் அடைகின்ற பணிமதி வழிவரு தமிழ் மாறன் பகழியொடு அடுசிலை இன்னன் ஏகி குண குணிமதி தவழ் தரு மதி நீடும் கொடி அணிகுட கடை குருகாமன் தனிவரை என நிகர் தரு கோபத்தளல் விழி அறவினை தெதிர்கண்டான் பல்பொறி பகுவாய் படம்புடை பரப்பி பக்கம் எந்திசையொடு விசும்பில் செல்கதிர் புதைத்து திணியிருள் பரப்ப திங்களின் பகிர் புரை நெஞ்சம் பில் எயிறு அதுகி பதுபெரிது உயிர்த்து அகழ்வாய் பிளந்து மாநகர் எல்லாம் ஒருங்கு ஒழியன கௌவி விளங்கு வான் சீறி உருத்தனன் உரகவாழ உணன் அடுத்தனன் அரச சிங்க ஏறு இடி அரு ஏறு அஞ்ச ஆர்த்து அம் கையில் சாபம் எடுத்தனன் நெடினால் இருதலை வணங்கி எரிமுக கூர்ங்கனை தொடுத்து விடுத்தனன் விடுத்த சரம் எலாம் உருகன் வெறும் துகள் படக்கரித்து உமிழ்ந்து படுத்தனன் புரது பஞ்சவன் புராரி பங்கையச் சேவடி நினையா கொடியதோர் பிறைவாய் அம்பினை விடுத்து கோள் அராவளை உடல் துணித்தான் இடியதோ என ஆர்த்து எரி நிறக் குருதி இறங்கி வீழ் அருவியில் கவிழ நெடியது ஓர் உடலம் பொருள் பக படக் கூர்வான் எலி விடிபவன் மேளை கடியது ஓர் ஆழகால வெல்லாம் போல கக்கினான் கரை இருள் நஞ்சம் தீவிடம் உருத்து திணியிருள் கடுப்ப திருநகர் எங்கனும் செறிந்த காவிடம் கூவல் கயம்தலை சதுக்கம் கடகம் ஆவணம் அகழிஞ்சி கோவிடம் மாடம் உபரிகை வேடை கோபுர அரங்கம் எல்லாம் பறந்து தாவிட மயங்கி உறங்கினார் போல சாம்பினார் தனிநகர் மாக்கள் நிலை தளர்ந்து உடலம் நிமிர்ந்து திமிர்ந்து வேரரும்பி நிறைவுளன் புரே கரணங்கள் தலை தடுமாறி உரை ஒளி குளறி தடுதடுப்பு உடைந்து நா உணங்கி மலைதரு கபம் மேல் மேல் நிமிர்ந்து உணர்வு அழிந்து மயங்கி மூச்சு ஒடுங்கி அலைதர ஊசல் ஆடினார் கிடந்தார் அன்ன தொல் நகர்வுலாம் எலாம் தென்னவன் விடம் கண்டு அஞ்சும் ஆள் போல சினகரம் அடைந்து தாழ்ந்து எந்தாய் முன்னவ ஆதி முதல்வ வித்தின்றி உழைத்தவ முடிவு இலா முனிவ என்னவ அன்பருக்கு எளிய யாவருக்கும் இறையவ இந்நகருக்கு என்றும் மன்னவ அநாதி மறையவ முன்கண் வானவ நினை சரணடைந்தேன். அடுத்து வந்து அழைக்கும் ஆழியை துறந்தும் ஆழி உண்டு ஏழும் ஒன்றாக தொடுத்து வந்து அழைக்கும் பெருமழை தடுத்து துளைக்கை விண் புலக வெண்பிறை கோடு கெடுத்து வந்து அழைக்கும் கலட்டினை விழித்து இந்நகர் புறந்தனை இன்று மடுத்து வந்து அழைக்கும் விடத்தினான் மயங்கும் வருத்தமும் களைதி என்று இறந்தான் அருள்கடல் அணைய ஆதிநாயகன் தன் அவிர்சடை அணிமதி கொழுந்தேன் பெருக்கு அடை அமுதத் தன் துளி சிறிது பிலிற்றினான் பிலிற்றலோடும் தொருக்கு என எங்கும் பாலினில் புரை பிறை போல் புரை அக அறக்கலந்து பண்டு உள்ள திருக்கிளர் மதுரா நகரம் ஆபுனிதம் செய்த அச்சிறுதுளி அம்மா இரவி முன் இருள் அது என இறை அருண் முன் இரண் மலவழி என எங்கும் பரவிய அமுதால் விடம் அகன்று அவசப்படி ஒளிந்து யாவரும் இன்பம் விரவிய களிப்பின் மேவினா இருந்தார் மீவர மீனவர பெரும் தகைவேந்தன் அரவு அணி சடையாருக்கு அன்பு உருத்தானே ஆகி மண்காவல் செய்து இருந்தான். ஆகமைத்த படலம் சுபம் மாய பசுவை வதைத்த படலம் முதல் உளவாக கோட்டை அருளிய படலம் வரை மாய பசு வதைத்த படலம் சுருதி இன்புறத்து அவர் வீடு அறாவினை சுருதி கருதரும் பரன்னருள் உடை.